Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ ஸ்ரீ வைஷ்ணவ மதம், அதனுடைய ஆச்சாரியர்கள் யார், அதனுடைய குருபரம்பரை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் பல கேள்விகள் நமக்கு வந்து இருக்கு. அதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு நம்முடன் இணைந்திருப்பவர் ஸ்ரீமதி கிருஷ்ணகிருபா அம்மா. வணக்கம் அம்மா.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நம்ம பார்த்தோம், குருபரம்பரை அப்படின்னு சொல்லும்போது மற்றவர்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு ராமானுஜர் பத்தி பொதுமக்களுக்கு எல்லாம் ஓரளவு தெரியும். அது போக முக்கியமா ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடிந்தது. அதாவது ஆழ்வார்கள் வந்து 12 பேர் நமக்கு தெரியும். அதுல வந்து நம்மாழ்வாரை மட்டும் வந்து நம்ம வந்து குரு பரம்பரையில வந்து சேர்த்திருக்கோம். அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி பொதுவாக ஆழ்வார்கள் யார்? ஏன்னா வைஷ்ணவம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு தோன்றக்கூடிய விஷயம், ஈவன் நமக்கு வந்து பாடத்திட்டங்கள்லேயே பக்தி நூல்கள் பற்றி சொல்லும்போது ஆழ்வார்களுடைய பிரபந்தங்கள் தான் வந்து பாடத்திலே வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது ஆழ்வார்கள் என்பவர்கள் யார்? குறிப்பா இன்னொரு ஒரு கேள்வியும் வருது, இவங்க ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் வந்து பிறந்தாங்க, அதுக்கான காரணங்கள் என்ன? இதை கொஞ்சம் விளக்கணும்.
அவசியம். ஆழ்வார்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல அழகான தமிழ் சொல். அதற்கு அர்த்தம் பரம்பொருளான திருமாலின் கல்யாண குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர்கள். அதனால அவர்கள் ஆழ்வார்கள். அப்படியே ஆழ்ந்து போயிடுறார்கள். இப்போ எனக்கு
கல்யாண குணங்கள் அப்படின்னா, கல்யாண அப்படிங்கிறது ஏன்னா பொதுமக்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் வந்து புரியாது, அதனால கேட்கிறேன்.
அவருடைய புரியாது. அவருடைய எண்ணற்ற நல்ல குணங்கள் அப்படின்னு அதை நம்ம புரிதலுக்காக அதை நல்லங்கிறதுல கூட சேர்க்க முடியாது.
ஓ, நல்ல குணங்கள். ம்.
அதற்கும் அப்பாற்பட்டு சுத்த சத்வம் அவருடைய குணங்கள்லாம் நல்லங்கிறதுக்கும் மேம்பட்டது. ஆனா புரிதலுக்காக அவருடைய குணங்கள் எண்ணற்றவை, கணக்கில் அடங்காதவை, அவ்வளவும் நமக்கு நன்மை புரிவதற்காக உண்டான குணங்கள். அப்படிப்பட்ட குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு ஆழ்வார்கள் அப்படிங்கிற பெயர் வந்தது. ஒரு வகையில நாமளும் ஆழ்வார்கள் தான். நாம செல்போன்ல ஆழ்ந்து ஈடுபடுறோம். செல்போனை வச்சு உட்கார்ந்தா நமக்கு ஒண்ணுமே தெரியறது இல்ல.
ஆமா.
அதனால நம்மளால அவங்களுடைய நிலையை புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம கணக்குக்கு இந்த செல்போன்கிறது ஒரு நான் லிவிங் திங்.
ம். ஆமா.
வைணவ மொழியில சொன்னா அச்சேதனம்.
ம்.
அச்சேதனம். நாம லிவிங் திங், மனிதர்கள் லிவிங் திங். வைணவ மொழியில சேத்தனம்னு பேர் இதற்கு.
ஓ.
சேத்தனம். பகவான் பரம்பொருள் அப்படிங்கிறவர் ஈஸ்வரன், ஈஸ்வர தத்துவம். இது மூணும், இந்த மூன்று தத்துவங்களும் வைணவத்திற்கு முக்கியம். தத்துவ திரயம் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு அச்சேதனத்திலேயே இவ்வளவு ஆழ்ந்து ஈடுபட முடியும் நம்மளால அப்படின்னா, அவர்கள் தெய்வத்தினிடத்துல எவ்வளவு ஆழ்ந்து ஈடுபட்டிருப்பார்கள்.
ம்.
இந்த செல்போனை விட ஈஸ்வரனுக்கு சக்தி உண்டு இல்லையா?
ஆமா. ஈஸ்வரன் என்பது ஒரு பொதுப்பதம், தானே?
இது ஆமா. ஆமா, பகவான்.
திருமாலை இந்த இடத்துல திருமாலை குறிக்கிறது.
ஆமா, இந்த இடத்துல திருமால்.
ஆமா,
திருமால் அப்படிங்கிற அந்த தெய்வத்தின் இடத்துல அப்ப ஆழ்வார்கள் எவ்வளவு ஆழ்ந்து ஈடுபட்டு இருப்பார்கள். நாம ஒரு நான் லிவிங் திங்லே இவ்வளவு ஈடுபட முடியும் போது ஒரு தெய்வ சக்தியின் இடத்துல எவ்வளவு ஈடுபட முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா.
அதனால இது வந்து ஆழ்வார்கள் அப்படிங்கிற அந்த திருநாமத்துக்கு அர்த்தம் இதுதான், ஆழ்ந்து ஈடுபடுபவர்கள். இப்போ ஸ்ரீமத் பாகவதத்தை சுகபிரம்ம மகரிஷி பரீட்சித்துக்கு உபதேசம் பண்றார். அது நமக்கு தெரியும், படிச்சிருப்போம், கேட்டிருப்போம்.
12 18 புராணங்கள்ல பாகவத புராணம் ஒண்ணு.
ஆமா, 18 புராணங்கள்ல கடைசி ஸ்ரீமத் பாகவதம். 17 புராணங்களையும் பண்ணின வேதவியாசருக்கு ஏதோ மனசுல ஒரு திருப்தி இல்ல, இவ்வளவு பண்ணியும் ஒரு திருப்தி இல்ல, ஏதோ ஒரு மனக்குறை இருந்தது.
ஓ.
அதனால தெய்வ கதையை சொன்னாதான் எந்த குறையும் தீருங்கிறதுனால முழுக்க முழுக்க கிருஷ்ண கதையாவே அவர் பாகவதத்தை செய்தார். தசாவதாரங்களும் அதுல வரும்னா கூட ரொம்ப பறக்க அதுல வரக்கூடியது கிருஷ்ண கதை தான். அதை பண்ணின பிறகுதான் அவருக்கு ஒரு மன சாந்தி ஏற்பட்டது. அதனால ஸ்ரீமத் பாகவதத்துக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. 18 புராணங்கள்ல அதுவும் ஒன்று. புராணங்களை மூன்றா பிரிக்கிறார்கள், 6 6 6. அதுல 6 சாத்வீக புராணங்கள், 6 ராஜச புராணங்கள், 6 தாமச புராணங்கள். சாத்வீக புராணங்கள் தான் ரொம்ப ஆத்தென்டிக். சாத்வீக புராணங்களுக்கு முரண்படாம பேசக்கூடிய ராஜச தாமச புராணங்களை நாம எடுத்துக்கலாம்.
ம்.
முரண்பட்டு பேசினா யாரோ எங்கேயோ பார்த்த உள்ளடி வேலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதனால சாத்வீக புராணங்கள்ல ஒன்று ஸ்ரீமத் பாகவதம், தலையானது விஷ்ணு புராணம், அதனுடைய 6வது ஸ்ரீமத் பாகவதம்.
ஓ.
சாத்வீக புராணங்களில் பாகவதம் முக்கியமானது. அந்த பாகவதத்துல சுகபிரம்ம மகரிஷி பரீட்சித்துக்கு ஒரு வாக்கியத்தை சொல்றார். தாமிரபரணி நதி யத்ர கிருதமாலா பயஸ்வினி காவேரீச்ச மகாபுண்ணியா பிரதீச்சீச்ச மகாநதி கொச்சித் கொச்சின் மகாராஜ திரவிடேஷு ச பூரிஷஹா களவு கொழு பவிஷ்யந்தி நாராயண பராயணாகா அப்படின்னு ஒரு ஸ்லோகம்.
ஓ.
முன்பின் கிரமம் மாறி இருக்கலாம், ஆனா இதுதான் அர்த்தம். இதுதான் நதியினுடைய பெயர்கள்.
நதி பெயர்களா வருது.
அவர் என்ன சொல்றார், பரீட்சித்து கவலைப்படுறார். எங்க அப்பா தாத்தா எல்லாம் பார்த்திருக்கார்கள். அவருடைய அப்பா அபிமன்யு, அவர் பார்த்திருக்கார் கண்ணபிரான. அவர்களுக்கு தாத்தா பஞ்சபாண்டவர்கள், அவர்கள்லாம் கண்ணபிரானோட சகஜமா பேசி சிரிச்சு விளையாடி இருக்கார்கள். நம்ம ஒரு கோவில்ல பார்த்தாலே இவ்வளவு பரவசப்படுறோம், அவங்க ஒரு ஃபிளஷ் அண்ட் பிளட்டா பார்த்திருக்காங்க கடவுளை. அப்போ ஏதோ நான் வந்து கர்ப்பத்திலேயாவது எனக்கு அவருடைய சம்பந்தம் கிடைச்சது பரீட்சித்து சொல்றார். ஆனா இனிமே வரப்போற உலகத்துக்கு யாரு கதி? ஏன்னா கலியுகத்துல பகவானோட அவதாரம் கிடையாது. கலியுகத்துல பொதுவா தெய்வம் அவதரிக்கிறது இல்ல அப்படின்னு இருக்கு வாக்கியம்.
ம்.
அதனாலேயே பகவானுக்கு திரியுகன்னு ஒரு பெயர் புராணத்துல உண்டு.
ஓ.
ஏன்னா கலியுகத்துல வந்தா புரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்கும் சக்தி இல்ல. தெய்வத்தையும் நம்ம ஏடிஎம் மிஷினா தான் வைப்போம். அப்படியே வந்து உண்மையான கடவுளே வந்து நான் தான் கடவுள்னு எப்படியோ நமக்கு புரிய வச்சுட்டா கூட நாம காடை தைக்கிற ஏடிஎம் மிஷினா தான் அவரை பயன்படுத்துவோம். நம்மளுடைய இகலோக பலனை தான் கேட்போமே ஒழிய நாம அந்த ஆமா, அதனால அவரே நம்மளை நம்பி வர்றது இல்ல.
அவரே பயந்துட்டு வர்றதில்ல. ஆ. ம்.
அதனால கலியுகத்துல பகவானோட அவதாரமும் கிடையாதுன்னா ஏற்கனவே இது மோசமான யுகம், அவதாரமும் இல்லைன்னா இந்த ஜனங்கள்லாம் என்ன பாடுபடுவாங்க, இவங்களுக்கு என்ன கதி அப்படின்னு பரீட்சித் கேக்குறார். அப்போ இவர் சொல்றார், சுகபிரம்ம மகரிஷி இந்த ஸ்லோகத்தை சொல்றார். அப்படி இல்ல, கலியுகத்துல கிருதாதி யுகங்கள்ல இருந்தவர்கள் எல்லாமே அவதரிக்க போறார்கள். ஏன்னா கலியில சீக்கிரமா பலனை அடைஞ்சிடலாம்.
ம்.
கலியில வந்து இப்ப எப்படி ஒரு சில பரீட்சையில வந்து நெகட்டிவ் மார்க் அப்படின்னு இருக்கும், அது போல அந்த கிருதாதி யுகங்கள்ல தப்பு பண்ணிட்டா நெகட்டிவ் மார்க் உண்டு.
ஆமா.
இதுல அப்படி இல்ல, அட்டம்ப்ட் பண்ணாலே மார்க் உண்டு அப்படின்னு இருக்கும்.
ஓஹோ!
சிலதெல்லாம் கேள்வியே தப்பு, அதனால நீ சும்மா ink please ink the paper அப்படிம்பாங்க டீச்சர்ஸ்லாம். இங்க் பண்ணி வச்சாலே மார்க் உண்டு.
ஓ!
அது மாதிரி இந்த கிருதாதி யுகங்கள்ல இருந்தவர்களே கலியுகத்துல பிறக்க ஆசைப்படுறார்கள்.
ம்.
ஏன்னா இதுல சுலபமா பலனை அடைஞ்சிடலாம், அதுல பாடுபட்டு அடையிற ஒரு பலனை சுலபமா அடைஞ்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்றார்.
இப்ப கலியுகத்துல பிறந்தவங்க எல்லாம் பாக்கியவான்களோ?
சரி, கண்டிப்பா கலியுகத்துல கலி சாது அப்படிங்கிறார் வேதவியாசர், ஸ்திரீகள் சாதுங்கிறார், சூத்ரர்கள் சாதுங்கிறார்.
ஓ! ம்ஹ்ம். ஓ!
இப்போ இந்த சூத்ர பதத்துக்கும் நாம தனியா ஒரு எபிசோட் வைக்கணும்.
ஆமா. தனியா புரிய வைக்கணும். ஆமா.
ஏன்னா இன்னைக்கு வந்து அது எவ்வளவு தவறாக சித்தரிக்கப்பட்டு ஜனங்க மனசுல விஷத்தை கக்கறதுங்கிறத நாம எடுத்து சொன்னாதான் தெரியும்.
ஆமா. பா ம்.
அதனால இது அவசியம் தனியா ஒண்ணு சொல்லணும். அதை இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமா. இருக்கட்டும்.
இங்க சுகபிரம்ம மகரிஷி இப்படி சொல்லும் போது பரீட்சித்து கேட்கிறார், சரி அது போல கலியுக கிருதாதி யுகங்கள்ல இருந்தவர்களே அவதரிக்க போறார்கள்ங்கிறீங்களே, எங்க அவதரிப்பாங்க, க்ளூ கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இவர் ஒரு க்ளூ கேட்கிறார்.
ஆமா, ஆமா.
அப்போ இவர் நதிக்கரை ஓரங்களை எல்லாம் சொல்றார். முதல்ல தாமிரபரணி நதி யத்ர, கிருதமாலா, பயஸ்வினி, காவேரீச்ச மகாபுண்யா, பிரதீச்சீச்ச மகாநதி, 5 நதி சொல்றார்.
ம்ஹ்ம்.
அதுல கூட அந்த கிரமம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தாமிரபரணி, தாமிரபரணி, ஆமா தாமிரபரணி தான் முதல்ல இருக்கு.
சவுத் டூ நார்த்தா இருக்கு. ஆமா.
தாமிரபரணி கரையில தான் சுவாமி நம்மாழ்வார் அவதாரம் பண்ணினார்.
நம்மாழ்வார். ம்.
தாமிரபரணி நதி யத்ர. கிருதமாலான்னா வைகை, இன்னைக்கும் வைகை ஆற்றங்கரை, ஆனா இன்னைக்கு வெறும் குப்பை போடுற இடமா தான் இருக்கு.
வைகை.
ஆனா கிருதமாலா அப்படிங்கிறது வைகை, அங்கதான் முதல் அவதாரமே ஆவிர்பாவம், மத்ஸ்யாவதார ஆவிர்பாவமே கிருதமாலா நதியில தான்.
ஆ.
கிருதமாலா வைகை ஆற்றங்கரையில பெரியாழ்வார் ஆண்டாள்லாம் அவதரிக்க போறார்கள். பயஸ்வினி பாலாறு, பாலாற்றங்கரையில முதல் ஆழ்வார்கள்லாம் தோன்ற போறார். முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் அவர்கள்லாம் தோன்றினார்கள் பாலாற்றங்கரையில.
ஆமா. முதல் 3 பேரு. ஆமா. ம்.
பயஸ்வினி. காவேரிச்ச மகாபுண்யா, காவேரி நதிக்கரையில தொண்டரடி பொடியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருப்பாணாழ்வார் இவர்கள்லாம் அவதாரம் பண்ணினார்கள். பிரதீச்சி அப்படின்னா மேற்கு திசைன்னு அர்த்தம். பிராச்சி பிரதீச்சி அப்படின்னு வடமொழி சொல்லுது மேற்கு திசை.
ஆமா. ஆ. ம்.
மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதி எதுன்னா மகாநதி, பெரிய ஆறு. நம்ம இன்னைக்கு சொல்றோமே,
ஒரிஷா அந்த அந்த சைடு வர மகாநதியா?
இல்ல கேரளா பக்கம் முல்லை பெரியார் அப்படிங்கிறோம் இல்லையா, பெரிய ஆறு மகாநதி, அதுதான் மகாநதி.
ஓ! ஆமா, ஆமா. ஆ. ஓ! அதுதான் மகாநதி. ஓ! ஓ! இன்னைக்கு இருக்கிற மகாநதியோட கன்ஃப்யூஸ் பண்ணிக்க கூடாது.
ஆமா ஆமா மகாநதி, ஆமா அதோட கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ம். ஆமா. ம்.
இது வந்து கேரளால பெரியார் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பெரிய ஆறு, அத மகா ஆறுனாவது சொல்லலாம், நமக்கு வேற சத்தம் கேட்கறது, அதனால மகா ஆறுனாவது சொல்லிக்கலாம்.
ஆமா. ஆமா. பெரியாறு. ஆமா. ம்.
பெரிய ஆறு, அந்த நதிக்கரையில குலசேகர ஆழ்வார் அவதரிக்க போறார் அப்படின்னு இவர் முன்னையே அதுக்கான சூச்சனையை நமக்கு சொல்லிடுறார்.
ஓ!
பொதுவாவே ஒரு பகவானோ ரிஷியோ இல்ல பெரிய மகத்துக்களோ அவதரிக்க போறார்கள்னா அதற்கு ஒரு பிரமாணம் முன்னையே இருக்கும்.
ஓ!
இந்த பிரமாணத்தை அடியொற்றி அவர்கள் தோன்றினார்கள் அப்படிங்கிறது முன்னையே எங்கேயாவது இருக்கும்.
இவர்கள் பிறக்க போறத வந்து முன்னறிவிப்பு பண்ணிடுறாங்க.
முன்னையே முன்னறிவிப்பு பண்ணிடுறார்கள்.
ஓ!
ஒரு பெருமாள் வரப்போறாருன்னா கொட்டு கொட்டுறாங்கல்ல, அது போல இவர்கள் பிறக்க போறார்கள்ங்கிறத முன்னறிவிப்பு பண்றது போல சுகபிரம்ம மகரிஷி முன்னையே சொல்லிடுறார்.
ஆமா.
ஏன்னா பகவானும் போயாச்சு, கலியுகத்துல அவதரிக்க போறது இல்ல அப்படின்னு ஒரு தீர்மானம் அவருக்கு. அப்போ அடியார்கள் வந்தாதான் ஏதோ கொஞ்சம் பொழைச்சுக்கலாம், இல்லாட்டா
ஓ! இப்ப தமிழ்நாட்டுல தான் ஆழ்வார்கள் பிறக்க போறாங்கங்கிறது வந்து வடமொழியில எழுதப்பட்ட பாகவதம் சொல்லுது.
அவர் எழுதப்பட்ட பாகவதம் அதை சொல்றது.
அப்பா! ம்.
வடமொழியில வட தேசத்துல உபதேசிக்கப்பட்ட அந்த பாகவதம், அதுல நம்ம தமிழ்நாட்டுலதான் இந்த நதி கரையோரங்கள்ல ஆழ்வார்களுடைய அவதாரம் ஏற்பட போகிறது.
ஓ!
ஆழ்வார்கள்னு சொல்லாம, ஆமா, ஆழ்வார்கள் நமக்கு தமிழ் சொல், நாராயண பராயணாகான்னு அதுல இருக்கு.
இந்தியாங்கிறது ஒண்ணு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல உதாரணம் இல்லையா? ம். ம்.
நாராயண பராயணர்களாக நாராயணதாசர்கள், அடியார்கள் அவர்கள்லாம் அவதரிக்க போறார்கள் அப்படின்னு அதுல இருக்கு. சரி, ஏன் வந்து தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்தார் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆமா.
அது வந்து உரையில தான் தெரியறது நமக்கு. அது வந்து மேல ஸ்லோகத்தை பார்த்தா தெரியாது. அதனுடைய உரைகளை பார்த்தா, வியாக்கியானங்களை பார்த்தா, தமிழகம் தான் பக்தியின் பிறப்பிடம். பக்தியை ஒரு தேவியா உருவகப்படுத்துறார்கள்.
ஓ!
பக்தி தேவி. அந்த தேவிக்கு பிறந்த வீடு தமிழகமா. நம்ம எவ்வளவு பெருமைப்படணும்.
ஆமா.
தமிழ்நாட்டுக்கே முன்னெல்லாம் போன நூற்றாண்டுல திருமால் நாடுன்னு பேரு.
ஓஹோ!
திருமால் நாடுன்னு ஒரு பெயர் உண்டு. என்ன காரணம்னா 108 திவ்ய தேசங்கள் வைணவர்களுக்கு முக்கியம்.
ஆமா.
அந்த 108ல 82 தமிழ்நாட்டுல தான் இருக்கு.
அப்பா! ம்.
வடநாட்டுல 11, கேரளால 13, இந்த உலகத்துல இல்லாம மேல் லோகத்துல 2.
2
அதெல்லாம் கழிச்சா 82 இங்கதான் இருக்கு தமிழ்நாட்டுல. 108 திவ்ய தேசங்கள்ல 108 திவ்ய தேச யாத்திரைன்னு ஒரு நார்த் இந்தியன் கிளம்புனா 82க்கு இங்கதான் வரணும், தமிழ்நாட்டுக்கு தான் வரணும்.
தமிழ்நாட்டுக்கு தான் வரணும்.
அப்போ தமிழ்நாட்டுக்கு போன நூற்றாண்டுகள் வரையிலும் திருமால் நாடுங்கிற பெயரே உண்டு.
ஓ!
இதை தவிர இது திவ்ய தேசம் 82, இதை தவிர ஆழ்வார் ஆச்சாரியர்கள் தோன்றின ஸ்தலங்கள், அபிமான ஸ்தலங்கள், சுயம்யக்த ஸ்தலங்கள், புராண ஸ்தலங்கள், நவீன ஸ்தலங்கள் நிறைய இருக்கு.
ம். இருக்கு.
அதெல்லாம் கணக்கு பண்ணா இன்னும் எவ்வளவோ வரும்.
இன்னைக்குமே இந்தியாவுடைய பெரிய பெரிய கோயில்கள் இருக்கிறது தமிழ்நாட்டுல தான்.
தமிழ்நாட்டுலதான்.
ஆமா.
இங்கதான் வந்து மூர்த்தி அவ்வளவு அழகா இருக்கும். அங்கெல்லாம் நம்ம தீர்த்தத்துக்கு தான் முக்கியத்துவம் வடக்கெல்லாம். ஆனா இங்கதான் மூர்த்தத்துக்கு முக்கியத்துவம்.
ஓ!
அந்த மூர்த்தி நல்லா அழகா எடுப்பா இருக்கிறது தமிழ்நாட்டுலதான்.
அது மூலமூர்த்திகள்.
மூலவர், மூலமூர்த்தி, உற்சவருமே எல்லாம் அப்படியே தீர்க்கமா மூக்கு மொழியுமா இருக்கிறது இங்கதான், தமிழ்நாட்டுலதான்.
ஆமா. உற்சவ மூர்த்திகள். ஆமா. ம். ஆமா.
நம்ம வடக்க போனா நமக்கு பெருசா மனசு லைக்காது, எல்லாம் அப்படியே ஒரே பளிங்கு சிலை மாதிரி இருக்குமே ஒழிய தீர்த்தம் தான் அங்க முக்கியம்.
ஆமா. ஓ!
தீர்த்த ஸ்நானம் தான் முக்கியம். மேலும் அங்க நிறைய படையெடுப்புகளால கோவில்கள்லாம் சின்ன பின்னமாகி செதஞ்சு போய் மறுபடியும் தூக்கி நிறுத்தும் போது எல்லாம் பிளாட்ஸ் மாதிரி ஒரே ஒன்று கொடுத்தனம் ஆயிட்டாங்க.
ஆமா.
அது வந்து ஒரு வைஷ்ணவனுக்கு பெருசா மனசு லயிக்காது. இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன பரமை காந்திகளுக்கு வந்து எல்லா கடவுளர்களும் ஒரே கோவில்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கோட்பாட்டுக்கு அது முரண்பாடான கோயில் அதெல்லாம்.
உண்மதான்.
அதனால நமக்கு இங்கதான் வந்து மனப்பூர்வமா ஈடுபட முடியும் தமிழ்நாட்டுலதான்.
தமிழ்நாடு தான். ம்.
அதனால போன நூற்றாண்டு வரைக்கும் இதற்கு திருமால் நாடுன்னு பெயர்.
ஓ!
நாம நம்ம காலத்துல அதை மீண்டும் அந்த இதை கேட்கணும் அந்த வார்த்தையை அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. திருமால் நாடா இது இருக்கணும்.
இருக்கணும்.
இது வந்து ஒரு நாத்திக நாடா போகிறதுங்கிற ஒரு அபாயம் இருக்கு.
ம்.
அதாவது மக்கள் எப்படி இருக்கார்கள்ங்கிறத பார்த்தா சொல்றேன். மக்களுடைய ஒரு மனநிலையை பார்த்தா நாத்திக நாடா போய் கொண்டு இருக்கிறது. ஆனா அது மறுபடியும் திருமால் நாடாக ஆகணும்.
ஆ.
அது ஒரு பிரார்த்தனை. இப்போ தமிழ்நாடு பக்தி தேவிக்கு பிறப்பிடம்.
ம்.
இங்கதான் பக்தி தோன்றுகிறாள், திராவிட நாடு அப்படின்னு வருது.
ம்.
இங்கதான் தோன்றுகிறாள், மற்ற மாநிலங்கள்ல அவள் நன்கு வளர்ச்சி பெறுகிறாள் அப்படின்னு இருக்கு. அதனால உரை நூல்களை பார்த்தா என்ன சொல்ற இருக்கு, என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இந்த நதிக்கரை ஓரங்கள்ல எல்லாம் ஆழ்வார்களின் அவதாரம் ஏற்பட போகிறது. மற்ற மாநிலங்கள்லையும் இப்ப மகாராஷ்டிரால சந்துக்கள்னு ஏற்பட போறார்கள், கர்நாடகால தாசர்கள்னு தோன்ற போறார்கள், ஒரிசால ஜெயதேவ கவி போன்ற பக்தர்கள்லாம் ஏற்பட போறார்கள், வடக்க வந்து இந்த கிருஷ்ண சைத்தன்யர் இவர்களுடைய சம்பிரதாயம் உண்டாக போறது, ஸ்ரீவல்லபருடைய சம்பிரதாயம் இதெல்லாம் ஏற்பட போறது. இது போல ஆங்காங்கு பாரத தேசம் முழுக்க பக்தர்கள் தோன்றி தோன்றி அந்தந்த பிரதேசத்துல உள்ள ஜனங்களை நல்வழிப்படுத்துவார்கள்.
ஆனா அதுக்கெல்லாம் தொடக்க புள்ளி நாம தான்.
தொடக்கம் தமிழகம் தான், எல்லாத்துக்கும் ஆரம்பம் நாம தான்.
ஆ.
இதுல என்ன ஒரு விசேஷம்னா, நம்ம திருமலை திருப்பதியில ஆழ்வார் ஆச்சாரியர்கள் காலத்துல தமிழ் நடையாடி இருக்கு. நல்ல தமிழ் சொற்கள் அங்க நடையாடி இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம திருமலை திருப்பதிக்கு போறோம், கோவில் போறோம், முதல்ல அந்த நம்ம அப்படியே ஊரே சுத்தி கியூல வந்து அந்த உள்ள அந்த கோயில் உள்ள நுழையறோம், கால் கூட தண்ணி படும் அந்த இடத்துல.
ஆமா.
இந்த பக்கம் அனந்தாழ்வானோட கடப்பாறை இருக்கும், நம்ம உள்ள நுழையும் போதே கால்ல தண்ணீர் படும். அர்க்கியம் கொடுக்குறாரு பெருமாளே, அர்க்கியம் பாத்தியம்னு அதுல இருந்து ஆரம்பம் மாறுது நம்ம யாத்திரை. அங்க அந்த இடத்துக்கு அவாவர சூழ்ந்தான் திருவாசல்னு பெயர்.
ஓஹோ.
அந்த வாசலுக்கு அவாவர சூழ்ந்தான் திருவாசல் அப்படின்னு பெயர். நல்ல தமிழ் சொல்.
ஆமா.
அதை இன்னைக்கு பிழை இல்லாம கமெண்ட்ல எழுத முடியுமான்னு ஒரு டெஸ்ட் வைக்கணும். நம்ம தமிழை வளர்க்கறதுன்னா முதல்ல நம்ம பாஷையை வந்து நல்லா செம்மைப்படுத்திக்கணும்.
ஆ. ம்.
கற்க கசடறங்கிறார் இல்லையா, கசடு இல்லாம கற்றுக்கணும்.
ஆமா.
தாய்மொழியிலேயே நம்ம தகராறா இருந்தா அப்புறம் என்ன பண்றது? இன்னைக்கு நிலைமை பார்த்தா எப்படி இருக்கு, தமிழ் தகராறு, வடமொழி பிடிக்காது, இங்கிலீஷ் வராது அப்படிங்கிறது போல இருக்கு.
அந்த நிலைமை வந்து விட்டது.
அதனால தாய்மொழியில தமிழ்ல அதுவும் இத்தனை அழகான சொற்கள் வேற்று மாநிலத்துல நடையாடி இருக்கு.
அப்பா.
அங்க அவாவர சூழ்ந்தான் திருவாசல். அதை தாண்டி உள்ள போறோம், அந்த கொடிமரத்தை தாண்டி உள்ள போறோம், அங்கதான் கொஞ்சம் ஜாம் ஆகும். அந்த வாசலுக்கு செண்பக திருவாசல்னு பேரு.
ஓஹோ.
அதுக்கப்புறம் அந்த கருடனை தாண்டி போறோம் இல்லையா, அந்த துவாரபாலகா, அது வைகுண்ட வாசல்.
ம். ம்.
அதுக்கும் அதையும் தாண்டி உள்ள போனா குலசேகரன் திருவாசல். அது பொதுவா எல்லா ஆலயங்களுக்கும் பொதுவான பெயர்.
ஆ. இருக்கும்.
இந்த அளவுக்கு நல்ல தமிழ் பெயர் நடையாடி இருக்கு. திருப்பதியில அந்த கொடிமரத்துக்கு பக்கவாட்டுல ஒரு மண்டபம் இருக்கு, அதுக்கு யமுனை துறைவர் பூ மண்டபம்னு பெயர்.
ஓ! எல்லாமே தமிழ் சொற்கள்.
எந்த அளவுக்கு அழகான தமிழ் சொற்கள் நல்லா நடையாடின ஒரு பக்கத்து மாநிலம். அப்போ தமிழ் வந்து நம்ம மாநிலத்தை தாண்டியும் அங்கேயும் அவ்வளவு அழகா பரவி இருக்கு, பேசியிருக்கார்கள். பேசாம இந்த பேர்லாம் வந்திருக்காது.
ஆமா.
இவ்வளவு பேர் இடம் பெற்றிருக்க ஆவணப்படுத்தியிருக்கார்கள்னா யாரோ வந்து வச்ச பேர் இல்ல, அங்க இதெல்லாம் நடையாடி இருக்கு, அதை ஆவணப்படுத்தியிருக்கார்கள்.
வடவேங்கடம் தென்குமரின்னு தான் சொல்லுவோம்.
ஆமா
ஆக்சுவலி அதுவே தமிழ் பார்ட்டு தான்.
ஆமா.
ஆமா.
அந்த அளவுக்கு அங்க நல்ல தமிழ் இருந்திருக்கு. அப்படி இந்த தமிழகம் தான் பக்தி தேவிக்கு பிறப்பிடமா இருக்கு. மற்ற மாநிலங்கள்லையும் மற்ற பக்தர்கள் ஆங்காங்கு அவதாரம் செய்து பக்தியை நன்றாக கலியுகத்துல பிரகாசப்படுத்துவார்கள். ஏன்னா ஞானம் வைராக்கியம் எல்லாம் கலியுகத்துல கொஞ்சம் குன்றி போயிடும். ஏன்னா ஞானத்துக்கு ஆச்சாரம் வேணும், எப்பவுமே நல்ல ஆச்சார சீலர்களா இருக்கணும். இன்னைக்கு நம்ம ஆச்சாரம் பார்த்தா அது வேற மாதிரி தீண்டாமைன்னு கொண்டு போயிடுறார்கள். இப்போ ஆச்சாரம்ங்கிறதே சாஸ்திராயச்ச சுகாயச்ச அப்படின்னு இருக்கு. சாஸ்திரம் எதுக்கு ஆச்சாரத்தை விதிக்கிறதுன்னா நம்மளுடைய ஹெல்த்துக்காக தான்.
ஓ.
நம்ம வெளியில போய் சாப்பிடுறோம், அவங்க எந்த அளவுக்கு நம்ம அளவுக்கு ஹெல்த் கான்சியஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக ஆச்சாரம்ங்கிற பெயரை வச்சு அந்த கட்டுப்பாடை விதிக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம அதை தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய ஞானமும் பக்குவமும் அந்த அளவுக்கு தான் இருக்கும் கலியுகத்துல.
ம்.
அதனால ஞான வளர்ச்சியை பெருசா எதிர்பார்க்க முடியாது. வைராக்கியம்னு பார்த்தாலே ஆகார கட்டுப்பாடு வேணும், ஆகார நியமம் இருக்கணும். மற்ற யுகங்கள்ல வந்து அதிகம் சாப்பிட மாட்டார்கள், அதிகம் தூங்க மாட்டார்கள்.
ம்.
இன்னைக்கு இந்த யுகத்துல எப்படின்னா ஃபுட் கோர்ட்டு, ஃபுட் ஃபெஸ்டிவல் எல்லாமே சோத்து பண்டிகையா தான் இருக்கு. சாப்பாட்டு திருவிழா தான். ஒரு பிரம்மோற்சவம்னா முதல்ல எங்க அன்னதான கூடம், அதுதான் நம்ம கேட்கிறோம்.
ம்.
அதனால ஆகார நியமம் அது இருக்காது கலியுகத்துல. அதனால வைராகியத்துக்கு வழி இல்லை. ஞானமும் ஞான வளர்ச்சிக்கும் ஆச்சாரம் வேணும், அதற்கும் வழி இல்லைங்கிறதுனால பக்தி ஒண்ணுதான் கதி. பக்தியாவது பிடிச்சுக்கணும். அந்த பக்திக்கு பிறப்பிடம் திராவிட தேசம், தமிழ்நாடு.
ம்.
மற்ற மற்ற இடங்கள்ல அந்த பக்தி தேவி வளர்ச்சி அடையிறா, ஆங்காங்கு நடமாடி வளர்ச்சி அடைகிறா.
ஓ.
ஆனா ஒரு குழந்தைய பெத்து கொடுத்த அம்மான்னு பார்த்தா நம்ம தமிழ் அன்னை தான். அது பக்திங்கிற குழந்தைய பெற்ற அன்னை தமிழ் அன்னை தான்.
ரொம்ப
அதனால எதற்கு இதுன்னா, இப்ப நம்மாழ்வாருடைய நீங்க முதல்ல கேட்டீங்க, நம்மாழ்வார் ஆழ்வார் அப்படிங்கிற பெயருக்கு பகவானுடைய குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர்கள் அவர்கள் ஆழ்வார்கள்.
ம்.
நம்மாழ்வாருக்கு அதுல ஏன் முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டீர்கள் இல்லையா?
ஆமா.
நம்மாழ்வாருக்கு முக்கியத்துவம் எதனாலன்னா 4000 திவ்ய பிரபந்தங்களும் ஒரு காலத்துல மறைஞ்சு போய் விட்டது. அது அவ்வளவையும் நம்மாழ்வார் முகமாக தான் நமக்கு திரும்பி கிடைத்தது.
ம்.
நாதமுனிகள் நம்மாழ்வார் இடத்துல போய் யோக தசையில இருந்து அவரை காட்சியாக கண்டு அவரிடத்துல இருந்து 4000 திவ்ய பிரபந்தத்தையும் பெற்று உலகத்துக்கு கொடுத்தார். அதனால எப்படின்னா அந்தந்த ஆழ்வார் பண்ணின பிரபந்தத்தையும் சேர்த்து நம்மாழ்வார் தான் தந்தார். ஏன் 4 பிரபந்தத்தை மட்டும் நான் தரேன், மத்ததெல்லாம் நீ அந்தந்த ஆழ்வார்கிட்ட போய் நீ வந்து தபஸ் பண்ணி வாங்கிக்கோன்னு அவர் சொல்லல.
அப்படி எதுவும் சொல்லல அவரு.
இப்ப உபன்யாசத்துல எங்களுக்கு என்ன ஒண்ணுன்னா, நாங்க பேசும்போது ஏதோ ஒரு பாசுரம் யாரு சொன்னான்னு டக்குன்னு நினைவு வரல அப்படின்னா பெரியாழ்வார் பாசுரமா இருக்கும். யார் சொன்னான்னு டக்குன்னு நினைவு வரலன்னா பொதுவா ஆழ்வார் சொன்னதுன்னு சொல்லிடலாம். பொதுவா ஆழ்வார் அப்படின்னாலே அது நம்மாழ்வாரைத்தான் குறிக்கும்.
ஓஹோ!
ஏன்னா ஆழ்வார் சொன்னது தானே, யார் சொல்லியிருந்தாலும் எங்களுக்கு ஆழ்வார் சொல்லிதானே எல்லாம் கிடைச்சது, நம்மாழ்வார் மூலமாக கிடைச்சதுங்கிறதுனால நம்மாழ்வாருக்கு ஒரு முக்கியமான ஸ்தானம் வைணவத்துல உண்டு.
நிச்சயமா.
மத்த ஆழ்வார் பிரபந்தங்களும் அவர் வாக்குல இருந்து தான் வெளிவந்தன அப்படிங்கறதுனால நம்மாழ்வாருக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. அதாவது பல பேர் கேட்கிற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி தான். பொதுவா ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றீங்க, வைஷ்ணவம் சொல்றீங்க, இது பெரும்பாலும் தமிழ்நாட்டிலேயே ஏன் வந்து இத்தனை பேர் தோன்றுனாங்க? தமிழ்நாடு குறிப்பா இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்பதுண்டு.
ம்.
வட இந்திய பகுதிகள்ல இருந்து நமக்கு எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இங்க வந்திருக்கு.
ம்.
தமிழ்நாடு பதிலுக்கு வந்து மற்ற இந்திய பகுதிகளுக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா, இருக்கிறதுலே சிறந்த விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த பக்தி தான். இந்த பக்தி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய இந்திய திருநாடு, பாரத திருநாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால கற்பனை கூட பண்ண முடியல. அந்த வகையில தமிழன் அப்படின்னு ரொம்ப பெருமையோடவே நம்ம வந்து சொல்லலாம்.
சொல்லுங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தமிழன், நான் வந்து இந்தியாவுக்கே பக்தியை கொடுத்தவன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதை வந்து ரொம்ப ஒரு பிரமாணத்தோட பாகவத புராணத்துல இருந்து எந்த ஸ்லோகம் சொல்லியிருக்காங்களோ அந்த ஸ்லோகத்தை அப்படியே கோட் பண்ணி ரொம்ப அழகாக நம்முடைய கிருஷ்ணகிருபா அம்மா அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. இதை தொடர்ந்து இன்னும் நமக்கு சில கேள்விகளும் இருக்கு. அதை அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நன்றி.